ஒரு நாள் வகுப்பறையில் ஆசிரியர் அனைத்து மாணவர்களுக்கும் முன்னால் இரண்டு வகை பொம்மைகளை வைத்தார். ஒன்று கருப்பு நிறம், மற்றொன்று வெள்ளை நிறம். ஆசிரியர் கேட்டார், இந்த இரண்டு பொம்மைகளில் எது நல்ல பொம்மை, எது கெட்ட பொம்மை? மாணவர்கள் யோசிக்காமல் ஒருமித்த குரலில், கருப்பு நிற பொம்மைதான் கெட்டது என்று கூறினர். ஆசிரியர் சற்று அமைதியாக பார்த்து புன்னகையுடன் கேட்டார், நீங்கள் சொன்னது உண்மையா? கருப்பு நிறம் இருந்தால் அது கெட்டதா? நம் பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் மூன்றில் இரண்டு பகுதி கருப்பு நிறத்தினை உடையவரே. அப்படியானால் இங்கே இருக்கும் உங்கள் நண்பர்களும் கெட்டவர்களா? நம் தோலின் நிறம் நம் வாழும் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றாற்போல் அமைவது. நிறத்தை வைத்து நல்லவர் கெட்டவர் என்று தீர்மானிப்பது சரியா? மாணவர்கள் மௌனமாயினர். ஆசிரியர் இறுதியாகச் சொன்னார், நல்லவர் கெட்டவர் என்பது அவரது செயல்களே தீர்மானிக்கும், தோலின் நிறம் அல்ல. இங்கு ஆசிரியர் குழந்தைகளுக்கு புரிய வைத்த விதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.